எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து மூணு கோழி, நாலு கோழி, அஞ்சு, சில சமயத்தில் வந்து அஞ்சு கோழி கூட அடை வைப்போங்க. ஆனால் இந்த தடவை வந்து ஒரு ரெண்டு கோழி மாத்திரம் அடை வச்சோமுங்க. ஆனால் நல்ல ரெண்டு கோழி அடை வச்சுருந்தாலும் நல்லா பொரிச்சிருக்குதுங்க. குஞ்சு வந்து எல்லா கோ ரெண்டு கோழியுமே வந்து நல்லா பொரிச்சிருக்குது. அதை வந்து இப்போ இறக்கி விட போகிறோமுங்க. என்றைக்குமே வந்து அடை வச்சோம்னா இருபத்தொரு நாளில் குஞ்சு பொரிச்சிருமுங்க. இது அதே மாதிரி வந்து குஞ்சு பொரிச்சிருச்சு. பொரிச்சிருந்தாலும் வந்து இப்போ பூராமே பனி காலமுங்க. பனி அதிகமாக இருக்குது. அதனால வந்து நம்ம ரெண்டு மூணு நாள் வந்து அதிகமாக வந்து கோழியோட விட்டோம். இன்றைக்கோட வந்து இருபத்தஞ்சி நாள் ஆச்சு. இன்றைக்கி தாங்க ம இறக்கி விட போகிறோம். ஏன் எக்ஸ்ட்ரா நாள் வந்து உள்ளே குஞ்சு பொரிச்ச வாக்கில் அப்படியே விட்டுருக்குற அப்படின்னா, இந்த பனி காலத்தினால அப்படியே விட்டுருந்தோம்னா அந்த ஹீட்டு வந்து கோழியோட ஹீட்டு வந்து குஞ்சுக்கு நல்லா கிடைக்கும். நல்லா கிடைக்கும்போது வந்து ஓரளவுக்கு குஞ்சு வந்து நல்லா திடகாத்திரமாக வந்து நல்லா இருக்குங்க. பனி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா மாமூலாக இருபத்தோராம் நாள் குஞ்சு பொரிச்சிருங்க. இருபத்தி ரெண்டாம் நாள் வந்து மாமூலாக இறக்கி விட்டுறலாம், அது பிரச்சனை இல்லைங்க. இப்போ பனிக்காலமாக இருக்கிறதுனால ரெண்டு மூணு நாள் விட்டோம் அப்படின்னா குஞ்சு வந்து தாயோட கீட்லேயே வந்து நல்லா திடகாத்திரமாக குஞ்சு நல்லா இருக்குது. அதுக்காகத்தாங்க வந்து இருபத்தஞ்சி நாள் ஆச்சுங்க. இன்றைக்கி இறக்கி விட போகிறோமுங்க. குஞ்சை இறக்கி விட்டுட்டு அந்த குஞ்சுக்கு வந்து எப்படி எப்படி என்னென்ன பண்ணுறான் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறோம். வாங்க பார்க்கலாம். ரெண்டு இந்த தடவை ரெண்டு கோழி தாங்க இருக்குது. அதில் வந்து இந்த இந்த கோழியில் வந்து எல்லா கோழிக்குமே வந்து நாங்கள் வந்து பதிமூணு முட்டை தாங்க வைப்போம். இந்த ஒரு கோழிக்கு மாத்திரம் இந்த தடவை வந்து பதினெட்டு முட்டை வச்சு வச்சனுங்க. சரி, பதினெட்டு முட்டை வச்சு பார்ப்போம் நம்ம கோழி எப்படி குஞ்சு பொரிக்குது அப்படின்னு பார்க்கலாமுங்கிறதுக்காக வந்து பதினெட்டு முட்டை வச்சனுங்க. பதினெட்டு முட்டை வகையில் வந்து பதினேழு குஞ்சு பொரிச்சிருச்சு. நானே எதிர்பார்க்கல, ஒரே முட்டை தாங்க வந்து வேஸ்ட் ஆகிருக்குது. பாருங்கள், இந்த கோழி வந்து பதினெட்டு முட்டை வச்சதில் பதினேழு குஞ்சு பொரிச்சிருக்குதுங்க. பதினேழு குஞ்சு பொரிச்சிருக்குங்க. இப்போ இதை இறக்கி விட்றோம். இதை வந்து இப்படி பிடிக்கும்போது கோழி ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா அதில் ஏறி நின்று த தட்டிடுங்க. இது பதினேழு குஞ்சு இருக்குங்களா. இப்போ இந்த கோழியை என்ன பண்ணுறோம், இந்த கோழியை வந்து இப்படி தனியாக அடைச்சிட்றோம். தள்ளி இப்படி இந்த கோழியை வந்து தனியாக அடைச்சிட்டு அப்படின்னா அந்த குஞ்சு தனியாக இருக்குது. ரெண்டாவது கோழி பார்க்கலாமுங்க. இது வந்து இதுக்கு வந்து ப சாதாரணமாக பதிமூணு முட்டை தாங்க வச்சேன். பதிமூணு முட்டை வச்சா இப்போ எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்குன்னு பார்க்கலாமுங்க.
ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது ஒம்பது குஞ்சு பொரிச்சிருக்குதுங்க. பதிமூணு முட்டை வச்சோமுங்க, ஒம்பது குஞ்சு பொரிச்சிருக்குது. இப்போ ஏற்கனவே அதில் அந்த கோழி பொரிச்சது வந்து பதினேழு குஞ்சு இருக்குது. அந்த பதினேழு குஞ்சையும் இந்த குஞ்சையும் ரெண்டு வந்து ஒன்று சேர்த்துறோம். ஏன் ஒன்று சேர்த்துறோம் அப்படின்னா, இந்த கோழி வந்து நல்லா குஞ்சை பாதுகாப்பு பண்ணுங்க. ஐம்பது குஞ்சே ஒன்று சேர்த்து விட்டால் கூட இந்த கோழி வந்து நல்லா பா பாதுகாத்து எல்லாத்தையும் நல்லா வளர்த்திடும். அதுக்காகத்தாங்க வந்து இப்போ இந்த பதினேழோட அந்த ஒரு ஒம்பது குஞ்சையும் சேர்த்து விட்றோமுங்க. இதில் வந்து ஒம்பது குஞ்சு இருக்குதுங்க. ஒம்பது குஞ்சையும் ஒன்று சேர்த்து போடணும். பதிமூணு முட்டை வச்சு ஒம்பது குஞ்சு பொரிச்சிருக்குது. மொத்தம் வந்து இருபத்தாறு குஞ்சு இருக்குதுங்க. இருபத்தாறு குஞ்சு இருக்குது. இருபத்தாறு குஞ்சு இருக்குதுங்க. இந்த கோழியில் தான் விட போகிறோம். இந்த கோழியை வந்து ஏற்கனவே ஐம்பது குஞ்சு அறுபது குஞ்சு விட்டு கூட வந்து காப்பாற்றிருக்குது. கொத்தாதுங்க, செய்யாது. அதனால் வந்து இந்த கோழியில் வந்து இருபத்தாறு குஞ்சு ஒன்றா விட போகிறேன். இந்த பாருங்க, இப்போ இப்போ குஞ்சு இறக்கி விட்டாச்சுங்க. இறக்கி விட்டு நான் அந்த குஞ்சுக்கு வந்து தண்ணி வைக்கணும். சர்க்கரை தண்ணி வைக்கணுங்க. அதுக்கு வந்து சர்க்கரை, இதுக்கு வந்து இந்த நாட்டு சர்க்கரை தாங்க வந்து போ போட்டு தண்ணியில் கலந்து வைக்கணும். ஜீனியாக அது இதெல்லாம் வந்து போடக்கூடாது. நாட்டு சர்க்கரை வந்து போட்டாச்சுங்க. இது எலக்ட்ரால் பவுடர். இது வந்து டாக்டரு தாங்க வந்து இதை இளங்குஞ்சு பொரிச்சோன்னையுமே இறக்கி விட இறக்கி விட்டு இந்த தண்ணி தாங்க வைக்க சொன்னார். இது ஏன் வைக்க சொன்னார் அப்படின்னா, குஞ்சு வந்து நல்லா எனர்ஜியாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இந்த வருங்க ஒரு பிஞ்சு போட்டாச்சுங்களா. ரெச்சின் பவுட்ரு இது வந்து
அது ஒரே பிஞ்சு. ம்,
இந்த வருங்க.
அவ்வளோதான்.
இது வைட்டமின் டானிக்குங்க. இது வந்து முத முத வைக்கும்போது வந்து ரெண்டு எம்எல் க தண்ணியில் கலந்துக்க சொன்னார். இப்போ அதை கலந்துக்கலாம். இந்த வருங்க ரெண்டு எம்எல் இந்த டானிக்கை வந்து இது வைட்டமின் டானிக்கு ரெண்டு எம்எல் கலந்தாச்சு. இது வந்து சுடு தண்ணி காய வச்சு கொதிக்க வச்சு ஆற வச்ச சுடு தண்ணி இப்போ இதில் ஊற்றி கலக்கணும்.
அரை லிட்டர் தண்ணி இருக்குது. என்ன இந்த மருந்து அளவுக்கெல்லாம் வந்து கரெக்டாக. ஆ, போதும்.
இது வந்து அரை லிட்டர் தண்ணிங்க.
இது நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ குஞ்சுக்கு வைக்கலாமா? வா. இப்போ தண்ணி வச்சாச்சுங்க. இன்னும் அடுத்து வந்து தீவனம் போடலாம். சாற்றுங்க, நாட்டுக்கோழி சாற்று. அதை எப்படி இது பண்ணுறதுன்னு பாருங்கள். பா. இப்போ வந்து உள்ளே சாற்று போட்டிருக்கிறோங்க. குஞ்சு பொறுக்கிட்டு இருக்குது. இந்த வருங்க சாற்று. இப்போ எல்லோரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இளங்குஞ்சுக்கு வந்து ஃப்ரீ சாற்று தான் போடணும்னு சொல்லுவாங்க. ஃப்ரீ சாற்று போடலாமுங்க. போட்டோம் அப்படின்னா இப்படி வந்து இப்படி அள்ளுற அப்படின்னா இதில் வந்து பாதி இது மாவாக போயிடும், பாதி தான் வந்து இதாக இருக்குது. அந்த அந்த வந்து வேஸ்ட்டு வந்து அதிகமாயிரும். நான் காசு போட்டு வாங்கி எதுக்கு வேஸ்ட் பண்ணேன்னா, நாங்கள் மொ வந்து முதர்ந்தே வந்து இந்த சாற்றை தாங்க பண்ண போடுறோம். ஆனால் எல்லா குஞ்சுமே எங்களுக்கு நல்லா இருக்குது. அதனால் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து வந்து ஃப்ரீ சாற்று போடுறது இல்லைங்க. இந்த சாற்றை தான் இளங்குஞ்சுக்கு போடுறோம். இளங்குஞ்சு நல்லா இது வரைக்கும் எங்கள் இதில் வந்து பண்ணையில் வந்து எல்லாமே குஞ்சு நல்லா இருக்குது. இப்போ வந்து அந்த கோழியை வந்து நான் பிரித்து விட்ருக்குறோமுங்க. ஒரு ரெண்டு ஒன்று சேர்த்துனோன்னே இப்போ அந்த கோழி தனியாக இருக்குது. அந்த கோழியை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை கொண்டு போய் வந்து இன்னொரு இன்னொரு கூடு இருக்குதுங்க. அந்த கூட்டில் வந்து ஒரு நாலஞ்சு ஒரு வாரத்துக்கு வந்து அந்த கூட்டிலேயே விட்டுருவேன். விட்டு உள்ளே இற தண்ணி எல்லாமே அங்கே இது பண்ணிடுவேன். அப்போ வந்து இந்த அடை வந்து தெளிஞ்சிரு. அடை தெளிஞ்ச பிற்பாடு வெளியே திறந்து விட்டோம் அப்படின்னம்னா அங்கிட்டு ஒரு வாரம் பத்து நாள் மீறி போனால் ஒரு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் கழித்து திருப்பி அந்த கோழியை திருப்பி முட்டைக்கு வந்துடும். முட்டைக்கு வந்து அங்கிட்டு ஒரு வாரம் பத்து நாள் முட்டை வச்சா திருப்பி வந்து அடைப்ப அடை வச்சோம்னா திருப்பி அதுலேயும் குஞ்சு வரும். இப்போ வந்து ரெண்டு கோழி ஒன்று சேர்த்து விட்டுருக்கோங்களே, இது வந்து ரெண்டு கோழியில் ஒன்று சேர்த்து விடலாமா, அந்த கோழி பாதுகாப்பு பண்ணுமா அப்படிங்கிற சந்தேகம் வந்து உங்களுக்கு இருக்கலாம். அது கரெக்டான சந்தேகம்தான். ஆனால் வந்து இதவே வந்து நாங்கள் நிறையா ஏற்கனவே பண்ணியிருக்கிறோம். ஒரு கோழியோட ஒன்று ஒன்று சேர்த்து விடும்போது வந்து அது எல்லா கோழியும் வந்து எல்லா குஞ்சையும் ஏற்றுக்காதுங்க. அதை வந்து கொ கொத்தும் முதுக்கி முதிச்சு குஞ்சு இழப்பு நிறையா சந்தித்தோம். அதிலிருந்து நாங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, எங்ககிட்ட இருக்கிற கோழியிலேயே வந்து எது குஞ்சை நல்லா பாதுகாப்பு பண்ணுது அப்படிங்கிறத வந்து நாங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சதுனால நாலு கோழி அஞ்சு கோழி மொத்தமாக அடை வைக்கிறோமா, அதில் வந்து குஞ்சை பாதுகாப்பு பண்ணுற கோழியும் சேர்த்து அடை வைப்போம். அது பொரிச்சதை வந்து அந்த கோழியில் வந்து ஒரே கோழியில் சேர்த்து விட்டு மிச்சம் நாலு கோழியை வந்து நாங்கள் பிரிச்சுருவோம். அப்படிங்கும்போது குஞ்சை வந்து நல்லா பாதுகாப்பு பண்ணிடுவோங்க. அந்த குஞ்சு இழப்பு வராது, நல்லாயிருக்கும். ஒரு கோழி வந்து குஞ்சு பொரிச்சிச்சு பொரிச்சிச்சு அப்படின்னா இறக்கி விட்டு அதை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் பண்ணினோம், நீங்கள் பா பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி உங்கள் பண்ணையிலையும் வந்து இந்த மாதிரி குஞ்சு பொரிச்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுனீங்க, நாங்கள் செஞ்சது எல்லாமே அதே மாதிரி நீங்களும் செஞ்சீங்க அப்படின்னா குஞ்சு வந்து நல்லாயிருக்கு. இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு நாங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து பதில் சொல்கிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.